கூறி பணம் பறித்து வருவதாக குற்றம் சாட்டி நூற்றுக்கும் மேற்பட்டோர் தனியார் நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமார், முழுமையான விவரங்கள் என்ன?
அது புதுச்சேரியில் பிரபல தனியார் நிதி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் அங்கு நிதி நிறுவனம் மூலமாக பணம் பெற்றிருந்தவர்களிடம் காவல்துறையிலிருந்து தாங்கள் அழைப்பதாக கூறி நூதன முறையில் பணத்தை பிரித்திருக்கின்றனர். இது சம்பந்தமாக அந்த நிதி நிறுவனத்தை முற்றுகையிட்டு புதுச்சேரி நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். அதாவது புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட தென்னங்காலை பகுதியில் இருப்பவர் இருக்கும் பெண் ஒருவர் தனியார் நிதி நிறுவனத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பதினாறாயிரம் ரூபாய்க்கு செல்போன் எடுத்துள்ளார். அவர் கொரோனா காலகட்டம் காரணமாக சரியாக அந்த பணத்தை செலுத்த முடியவில்லை. இருப்பினும் அந்த பெண் அந்த பணத்தை தொடர்ந்து செலுத்தி அந்த பிறகு செலுத்தியிருக்கிறார். தான் வாங்கிய தொகைக்கும் கூடுதல் தொகையை அவர் கணக்கிலிருந்து அந்த தனியார் நிறுவனம் பெற்றிருந்த நிலையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சென்னை கமிஷனர் அலுவலகத்திலிருந்து வாக்கி டாக்கி சத்தத்துடன் எஸ் ஐ தமிழரசி பேசுவதாக கூறி அப்பெண்ணிடம் ஒருவர் பேசியிருக்கிறார். மேலும் செல்போன் வாங்கியதால் தவணை தொகை கட்டாத காரணத்தால் தனியார் பைனான்ஸ் நிறுவனம் புகார் அளித்துள்ள நிலையில் தங்கள் மீது கைது நடவடிக்கை மேற்கொள்ள இருப்பதாகவும் மிரட்டியிருக்கிறார். இதனை கடந்து அச்சமடைந்த அப்பெண் உடனடியாக தன்னுடைய தாலி சங்கிலியை அடமானம் வைத்து அந்த தொகையை செலுத்தியிருக்கிறார். இந்த சம்பவம் குறித்து அவர் இந்த தொகுதியுடைய சம்பந்தப்பட்ட சட்டமன்ற உறுப்பினரிடம் புகார் அளித்திருக்கிறார். உடனடியாக சட்டமன்ற உறுப்பினர் அந்த அழைப்பு வந்த எண்ணிற்கு மீண்டும் அழைத்து பேசிய போதுதான் தெரிய வந்தது அவர்கள் தனியார் நிதி நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் என்றும் அவர்கள் தவறான முறையில் வாடிக்கையாளரை மிரட்டி அந்த பணத்தை பறித்திருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறது. மேலும் இது சம்பந்தமாக புதுச்சேரியினுடைய சைபர் கிரைம் காவல் நிலையத்தும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேற்றைய தினம் புகார் அளித்திருந்த நிலையில் இன்று நூற்றுக்கும் மேற்பட்ட சமூக ஆர்வலர்கள் இந்த விவகாரத்தை கண்டித்தும் தொடர்ந்து இது போன்ற மோசடியில் ஈடுபட்டு வரும் அந்த தனியார் நிதி நிறுவனத்தை கண்டித்து தற்போது முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி செட்டி தெருவில் இருக்கக்கூடிய தனியார் நிதி நிறுவனத்தில் தற்போது சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் தற்போது முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் அந்த நிதி நிறுவனத்தின் உள்ளே செல்ல முயன்ற போது அங்கிருந்த காவலாளி அந்த ஷட்டரை இழுத்து மூடியதால் அந்த காவலாளியை ஒரு சிலர் தாக்கியதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் இது போன்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது என அனைவரையும் வெளியே அழைத்து அழைத்து வந்து சட்டமன்ற அந்த வாசலிலே அமைந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து தற்போது காவல்துறையினர் உள்ளிட்ட அதிகாரிகள் அவரிடம் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இது போன்ற இந்த தனியார் நிதி நிறுவனம் பல்வேறு மோசடியில் ஈடுபடுவதாகவும் வாடிக்கையாளர்களால் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாவதாகவும் இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி தற்போது இந்த முற்றுகை போராட்டமாக நடைபெற்று வருகிறது. பத்மநாபன்.
காட்சிகளோடு கள நிலவரங்களையும் வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமார்.